வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்ற விவகாரத்தில் உங்கள் பார்வை என்ன?
அதாவது கிட்டத்தட்ட 5 வருஷம் முடிய போது திமுக ஆட்சிக்கு வந்து மத்தியில பிஜேபி வந்து தொடர்ச்சியா 3வது தடவை ஆட்சிக்கு வந்தாச்சு. இவ்வளவு நாளும் இல்லாத அக்கறை பிஜேபிக்கு இப்ப திருப்பரங்குன்றத்து மேல என்ன வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே நேரத்துல நீதிமன்ற தீர்ப்பையெல்லாம் மதிக்காம 144 தடை உத்தரவு போடுற அளவுக்கு வந்து திமுகவுக்கு என்ன அவசியம் வந்துச்சு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இங்க வருது. கேட்டா வந்து இஸ்லாமியர்களுடைய உரிமைன்னு சொல்லி திமுக சொல்லுவாங்க. இந்த அப்பாவி இஸ்லாமியர்கள் அவங்க மொழியில சொல்ல போறதா இருந்தா அவங்களோட விடுதலையில காட்டாத இந்த அக்கறை இந்த விஷயத்துல மட்டும் ஏன் திமுக காட்டுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இன்னொரு பக்கம் பிஜேபி வந்து தமிழ்நாட்டு மக்களையும் தமிழகத்தையும் வந்து எப்படி மூன்றாம் தர மக்களை தான் எப்பவுமே பார்ப்பாங்க. வரி வருவாய் எடுத்துட்டு போறதுக்கு மட்டும் தான் தமிழ்நாட்டை அவங்க தேடுவாங்க. மற்றபடிக்கு தமிழ்நாட்டை அவங்க ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. ஒரு இயற்கை சீற்றம், ஒரு இயற்கை சீரழிவுன்னு வந்தா தமிழ்நாடு நிதி கேட்டா மிதி தான் கிடைக்கும். ஆனா இப்போ வந்து அந்த திருப்பரங்குன்றம் மலை மேல போய் தீபம் ஏற்ற போறவங்களுக்கு மத்திய ரிசர்வ் படையோட பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன அக்கறை வந்துச்சு? சரி, நான் தெரியாம தான் கேட்கிறேன். உங்களுக்கு தான் இந்துக்கள் மேலேயும் இந்து மதத்தின் மேலேயும் அந்த கோயில்கள் மேலேயும் அவ்வளவு ஈடுபாடு இருக்கு. இப்போ இந்துக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்க்குறீங்களே, எல்லா இந்துக்களையும் வந்து கோயில்களை அனுமதிச்சிருவீங்களா? நீங்க போற கருவறை வரைக்கும் போக விட்டுருவீங்களா? விட மாட்டீங்கல்ல. எல்லா இந்துக்களுக்கும் வந்து ஒரே சுடுகாடு கொண்டு வர முடியல நம்மளால. அப்புறம் அதை எப்படி பண்ணுவீங்க? அப்போ இந்துக்கள் அப்படிங்கிறத வந்து ஊறுகா மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. எப்படி வந்து அயோத்தி விஷயத்துல வந்து அங்க ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணி இவங்க வந்து ஆட்சியை பிடிக்க முயற்சி செய்யறாங்களோ ஒரு ஒரு முறையும் வந்து வட இந்தியாவில அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டிலையும் ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு காரணத்தை தேடிட்டே இருந்தாங்க. இது மாதிரி ஒரு காரணம் லட்டு மாதிரி கிடைக்காதா அப்படின்ட்டு அவங்க தேடின மாதிரியே ஒரு காரணம் கிடைச்சிருச்சு. எப்படி பாபர் மசூதி ராமர் கோயில் விஷயமோ அதே மாதிரி இன்னைக்கு சிக்கந்தர் மசூதியும் இந்த திருப்பரங்குன்ற விவகாரமும் கிடைச்சிச்சு. இவ்வளவு நாள் எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருந்த விஷயத்துல தேவையே இல்லாம பிரச்சனையை உருவாக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது இந்த பக்கம் வந்து சிறுபான்மையினர் மக்கள் இவங்க சொல்லக்கூடிய கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களுடைய ஓட்டு பிஜேபிக்கு கிடைக்க போறது இல்லை. அதே நேரத்துல அந்த ஓட்டு திமுகவுக்கு வேணும். அப்போ தமிழ்நாட்டுல வந்து அதிமுக பலவீனப்படுத்துறதுக்கு திமுக வந்து பாஜக வளர்த்து விடுறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துற நாடகமா தான் இதை நான் பாக்குறேன். இதுல மக்கள் உஷாரா இருக்கணும். எந்த மதத்தை சார்ந்தவனா இருந்தாலும் நம்மளாம் தமிழர்கள், தமிழர்கள் தான் இஸ்லாமியர்களா மாறி இருக்கிறாங்க, தமிழர்கள் தான் இன்னைக்கு இந்துக்கள்னு சொல்லப்படுறாங்க. ஆனா நம்ம யார் எல்லாரும் வந்து தமிழர்கள் அப்படிங்கிற உணர்வோட இருக்கணும். இவங்க ரெண்டு பேருடைய சூழ்ச்சியே வந்து மக்களாகிய நாம வந்து முறியடிக்கணும் அப்படின்னு தான் இதுல பாக்குறேன். ரெண்டு கட்சிகளும் வந்து தேர்தல் நேரத்துல வந்து இப்ப நாடகம் நடத்துறாங்க. ஏன்னா 5 வருஷம் முடியும் போது எல்லா வருஷமும் தான் வந்து திருக்கார்த்திகை வந்துச்சு, எல்லா வருஷமும் தான் தீபம் ஏத்துனாங்க. அப்பெல்லாம் இந்த பிரச்சனை வரலையே. பிஜேபி கூட தான் இப்போ 3 தடவை தொடர்ச்சி ஆட்சி இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல கூட தான் திருக்கார்த்திகை வந்துச்சு. அப்பெல்லாம் உங்களுக்கு இந்த தோணலையே. இப்ப உங்களுக்கு வந்து அதுக்கான தேவை இருக்கு. அதனால வந்து இந்த சமயத்துல சரியா வந்து பிரச்சனையை உருவாக்கி மறுபடியும் வந்து வட இந்தியாவில ஒரு மத கலவரத்தை உருவாக்க பாருங்க. தமிழ்நாடு ஒருபோதும் உத்தரப்பிரதேசமா இருக்காது. கண்டிப்பா வந்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இது வந்து உத்தரப்பிரதேசமோ பீகாரோ ஜார்க்கண்டோ கிடையாது.
துப்புரவு தொழிலாளர்களை கைது செய்துள்ளதே திமுக அரசு காவல்துறை.
ஆமா, மதியம் நான் கூட செய்தியில பார்த்தேன். அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் ஏற்கனவே போராடினாங்க. அவங்க கேட்ட கோரிக்கைகள் வேற, இவங்க செஞ்சது வேற. அதாவது அவங்க வந்து பணி நிரந்தரமும் ஊதிய உயர்வும் கேட்டாங்க. தனியாருக்கு வந்து எங்களை தாரை வார்க்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. ஆனா இவங்க செஞ்சது வந்து நீங்க தனியாருக்கு போய் தான் ஆகணும், நாங்க உங்களுக்கு சாப்பாடு போடணும். அதாவது நாம ஒண்ணு கேட்டா நம்ம அசர்ற மாதிரி ஒரு பதில் சொல்லுவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க கேட்டது ஒண்ணு, இவங்க செஞ்சது ஒண்ணு. அதாவது அந்த மக்களுக்கு வந்து சாப்பாடு ஆக்கி போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதுல கூட அவங்க சம்பாதிக்க தான் பார்ப்பாங்க. அதாவது ஜெயிச்சு பொறுப்புக்கு அதிகாரத்துக்கு வந்தா இவங்களோட வேலை என்னவா இருக்கும்னா, என்னெல்லாம் கான்ட்ராக்ட் இருக்கோ எல்லாத்தையும் எடுக்கணும், என்னெல்லாம் நலத்திட்டங்கள் இருக்கோ அத்தனையும் செயல்படுத்தணும். ஆனா அத்தனையும் வந்து நம்ம கட்சிக்காரன் தான் செயல்படுத்தணும். நம்ம கட்சிக்காரன் தான் வந்து அந்த கான்ட்ராக்ட் எடுக்கணும், அந்த டெண்டர் எடுக்கணும், எல்லாம் எடுக்கணும். அதுல கட்சிக்காரனுக்கு எவ்வளவு வந்து சேரும், கட்சி தலைமைக்கு எவ்வளவு வந்து சேரும், இந்த அடிப்படையில தான் இவங்க வந்து பாக்குறாங்க. அதனாலதான் தமிழ்நாடு இன்னைக்கு வரைக்கும் வந்து வளராமலே இருக்கு. இதுக்கு முக்கிய காரணமே வந்து இந்த இருவரும் திராவிட கட்சிகள் தான். இப்ப இந்த விஷயத்துலயும் வந்து அவங்க அதான் பண்றாங்க. அவங்க கேட்டது அவங்களுடைய பணி நிரந்தரமும் அவங்களுடைய ஊதிய உயர்வும் பணி பாதுகாப்பு தானே தவிர்த்து இவங்க கிட்ட சாப்பாடுன்னு ஒண்ணு கேட்கவே இல்லை. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, அந்த மக்கள் எல்லாம் வந்து ஆகஸ்ட் 15 வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நம்ம முதலமைச்சர் கொடியேற்ற வரும்போது தலைமைச் செயலகத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது ரிப்பன் பில்டிங்ல அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த மக்களை வந்து முதல் நாள் இரவே அப்புறப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா இவங்களே வந்து செட்டப் பண்ண ஆட்களை வச்சு அந்த மக்கள்லாம் வந்து இவங்களை வாழ்த்துற மாதிரி ஒரு செட்டப்பையும் பண்ணாங்க. உண்மையிலேயே அந்த மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றிருந்தாலோ இல்ல வந்து இவங்க சொன்ன மாதிரியே வந்து மக்கள் இவங்க நிறைவேற்றின கோரிக்கைகளை பார்த்து மகிழ்ச்சி எடுத்து ஏத்துக்கிட்டாலோ இப்படி ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய தேவையே இல்லையே. அப்போ இவங்க செட்டப் பண்ணி தான் செஞ்சாங்கன்றது இங்க ஒரு பக்கம் அம்பலப்படுது. இப்ப மறுபடியும் வந்து அந்த மக்களை வந்து இவங்க இப்படி அடக்குமுறைக்கு உள்ளாக்குறது மூலமா என்ன தெரிய வருது அப்படின்னா, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அந்த மக்கள் வந்து உயர்நீதிமன்றத்துல இருந்து தலைமைச் செயலாளர் வரைக்கும் வந்து பேரணியா போய் முதலமைச்சர்கிட்ட வந்து மனு கொடுக்கறதா வந்து அவங்க திட்டமிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அப்போ அது பேசுபொருளாகி நாடு முழுவதும் பேசப்படக்கூடிய விஷயமா கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அப்படி பண்ணுனா வந்து திராவிட மாடல் வந்து நாரி போகும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி முன்னமே வந்து முன்னெச்சரிக்கையா அவங்களை கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு நான் பாக்குறேன். இதன் மூலமா வந்து மக்கள் புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது கடைநிலையா வந்து துப்புரவு தொழில் செய்யக்கூடிய ஊழியர்கள் அவங்க இல்லைன்னா நம்ம நாரி போயிடுவோம். அவங்களுடைய கோரிக்கையை கூட இந்த அரசால நிறைவேற்ற முடியலன்னா மாணவர்கள், மீனவர்கள், ஆசிரியர்கள், செவிலியர்கள், அரசு போக்குவரத்து பணியாளர்கள், இப்படி அனைத்து அரசு துறை சார்ந்தவர்களுக்கும் என்ன நிலைமை அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். குறைந்தபட்ச கோரிக்கையவே அவங்களால நிறைவேற்ற முடியல அப்படின்னா மற்ற துறையினருக்கு என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க. இந்த லட்சணத்துலதான் 200 தொகுதி ஜெயிச்சு நாங்க திரும்பவும் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வருவோம்னு ஒரு பக்கம் பெருமை பீத்திட்டு இருக்காங்க, சாதனை பண்ணிட்டோம்னு சொல்லி பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அப்போ அடுத்த தேர்தலில் இவங்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த நிகழ்வு உணர்த்துது. இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் இப்ப நடந்துட்டு தான் இருக்கு. அது அத்தனையும் காட்டக்கூடிய வழி வந்து ஒன்னே ஒண்ணுதான். அடுத்த தேர்தலில் வந்து திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வரக்கூடாது, மண்ணை நேசிக்கிற தமிழ் தேசிய கட்சி தான் வந்து இங்க ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத அது உணர்த்துது நான் பாக்குறேன்.
புதுச்சேரியில் பொதுக்கூட்டம் போட போகிறதாமே தவெக.
யாரு நம்ம பக்கா தமாஸ் கட்சியா? சாரி, பக்கா மாஸ் கட்சியா? போடுவாங்க போடுவாங்க. அதாவது அவங்க வந்து முதல்ல ரோட் ஷோவுக்கு தான் அனுமதி கேட்டாங்க. ஏன் ஆனால் வந்து அனுமதி கிடைக்கல. ஏன்னா புதுச்சேரிக்காரனுக்கு வந்து உயிர் மேலே ஆசை இருக்கு. கரூரில் நடந்ததை பார்த்துட்டாங்கல்ல, அதனால ஆசை இருக்கு. நாளைக்கு வந்து நடத்திட்டு போட்டு தள்ளுறதையும் போட்டு தள்ளிட்டு, மிஸ்டர் ரங்கசாமி ஏதாவது என் மேல கோபம் இருந்தா என் மேல காட்டுங்க, என் கட்சி மேல கட்சிக்காரங்க மேல காட்டாதுங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு வீடியோ போட்டாலும் போடுவான் இந்த ஆளு அப்படின்ட்டு அவங்க உஷாராயிட்டாங்க. வேணா பொதுக்கூட்டம் நடத்திக்கோன்னு சொல்லிட்டாங்க. பொதுக்கூட்டம் நடத்திட்டு போயிருக்கலாம். எல்லா தமிழ்நாட்டிலுமே அதை பண்ணியிருந்தா கரூர்ல எத்தனை உயிர் போயிருக்காருன்னு வச்சுங்களேன். ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, பொதுக்கூட்டம் நடத்துறது எதுக்காக? மக்கள்கிட்ட கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும், கொள்கையை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காண்டி. நமக்கு தான் கொள்கையே கிடையாது. நமக்கு கொள்கைக்கும் மக்கள் பிரச்சனைக்கும் வித்தியாசம் தெரியாது. அவரே தான் சொல்றாரு, நான் பேச போறதே 3 நிமிஷம்ட்டு. 3 நிமிஷம் பேசுறதுக்கு எதுக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் போடணும் அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்கலாம். இந்த வழக்கமா வர்ற மாதிரி விமான நிலையத்துல இருந்து பொதுக்கூட்டம் அவருடைய பரப்புரை நடக்கிற இடத்து வரைக்கும் ஒரு பெரிய கூட்டத்தை காட்டுறது, அப்புறம் பரப்புரையில பேசுற இடத்துல ஒரு பெரிய கூட்டத்தை காட்டுறது, ஒரு 4 பஞ்ச் டைலாக் பேசுறது, அப்படி பேசிட்டு எனக்கு வந்து எவ்வளவு கூட்டம் இருக்கு பாத்தியா, எனக்கு எவ்வளவு மக்கள் ஆதரவு இருக்கு பாத்தியா, தவெக வெர்சஸ் திமுக தான் இந்த தடவை, நாங்க வர்றோம் கூட்டணி ஆட்சி அமைக்கிறோம், எங்க தலைமையில தான் கூட்டணின்னு உருட்டலாம் இல்லையா? ஆனா மேடான்னு போட்டா கொள்கை சார்ந்து பேசணும், வந்து எதிர்காலத்துக்கான செயல் திட்டங்கள் பத்தி பேசணும், இன்னும் நிறைய பேசணும், மக்களுடைய பிரச்சனைகளை பேசணும், பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சொல்லணும். அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக கட்சிக்காரங்க வந்து தவெக கட்சி தலைவருக்கு பிரச்சனை, தவெக கட்சி தலைவர் வந்து தவெக கட்சிக்காரங்களுக்கு பிரச்சனை. அந்த பிரச்சனையே பெரும் பிரச்சனையா இருக்கும்போது மக்கள் பிரச்சனையை பத்தி யோசிக்கிறதுலாம் அவங்க நேரம் இருக்காது. அதை வந்து டைவர்ட் பண்ணதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ரோடு ஷோலாம் நடத்திருந்தாங்க. இப்ப அதுக்கு அனுமதி கொடுக்காததுனால வேற வழியே இல்லாம வந்து இந்த பொதுக்கூட்டம் போட போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி ஆனந்த் ஒரு 10 நிமிஷம் தமிழை கொலை செய்வாரு, அதுக்கப்புறமா ஆதவ் அர்ஜுனா, இவங்க எல்லாம் பேசி முடிச்சு கடைசியா ஒரு 15 நிமிஷத்துல 7ல இருந்து 15 நிமிஷம் வந்து கண்டிப்பா வந்து தலைவர் பேசுவாரு. என்ன பேசுவாரு? வழக்கம் போலதான் நம்மளை கொள்கை இல்லாத கூட்டம்னு சொல்றாங்க, நம்ம என்ன கொள்கை இல்லாத கூட்டமா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல காஞ்சிபுரத்துல அவர் எப்படி ஆரம்பிப்பாருன்னா, என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாரு. அதே காஞ்சிபுரத்துல மறந்துட்டாப்ல. மறந்துட்டு நன்றி சொல்லி இறங்கி பாதி வழி போயிடுச்சு, ஐயோ மறந்துட்டேன், திருப்பி வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும் சொல்ல மறந்துட்டேன்னால அதை மாதிரி டைம் இருக்காது. அதாவது எழுதி கொடுத்த வாசிக்க டைம் இல்லைன்னா முன்ன உள்ளதை பின்னையும் பின்ன உள்ளதை முன்னையும் பேசிட்டு பாதி வழி போயிட்டு வந்து திரும்பவும் பேசினாலும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரிலாம் அசிங்கப்படாம இருக்கணும் அப்படின்னா பேப்பரை கையில வச்சோமா, 10 நிமிஷம் பேசணுமா, பஞ்சு டைலாக் பேசணுமான்னு போயிருக்கலாம். அதுதான் அவங்க ஆசைப்பட்டது, அது நடக்கல பாவம். இப்போ வந்து வேற வழியே இல்லாம சனிக்கிழமை நாளைக்கு வந்து பொதுக்கூட்டம் போட போறாங்களாம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.